அந்த நாள் இன்ப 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 நாள், எந்தன் இயேசுராஜன் வானில் தோன்றும் நாள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வருத்தங்கள், பஞ்சங்கள், பசி, இவை அனைத்தும் என் குடும்பத்தை விட்டு நீங்க வேணும் என்றால் என் தேவனுக்கு என்ன செய்யுங்க? செவி கொடுங்க. ஹல்லேலூயா. செவி கொடுப்பீங்க அப்படின்னா உன் வீடு அற்புதத்தினாலே நிரம்பி இருக்கும். ஹல்லேலூயா. விருத்தி அடைவதற்கு நான் என்ன செய்யக்கூடாது என்பதை வேதத்தை வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
சபிக்கப்பட்ட பொருளில் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம்.
சபிக்கப்பட்ட பொருள் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம்.
இருக்க வேண்டாம். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற
உன் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நீ கைக்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யும்படி அவர் சத்தத்திற்கு செவி கொடுப்பாயானால்
கற்பனைகளை எல்லாம் நீ கை கொண்டு பார்வைக்கு செம்மையானதை செய்யும்படி அவர் சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால்
கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி
திரும்பி உனக்கு தயவு செய்து உனக்கு இரங்கி உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உனக்கு உன்னை விருத்தி அடைய பண்ணுவார்.
உன்னை விருத்தியடைய பண்ணுவார்.
அல்லேலூயா. என்ன செய்யக்கூடாது? நான் விருத்தி அடைய கூடாதபடி, நான் என் குடும்பம் ஆசீர்வதிக்க கூடாதபடி பிசாசு சில தந்திரங்களை செய்கிறான். ஆனால் நான் என்ன செய்யக்கூடாது என்றால், நீங்கள் சபிக்கப்பட்ட ஒன்றையும் உன் கையில் இருக்க வேண்டாம். சபிக்கப்பட்ட ஒன்றும் உன் கையில உன் வீட்டுல இருக்கும் என்றால் உன்னால என்ன ஆக முடியாது? கேட்கல,
விருத்தியடைய முடியாது.
விருத்தி அடையவே முடியாது. இயேசுவின் நாம மகிமைக்கா. சபிக்கப்பட்டது என்ன? கர்த்தருடைய கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத அனைத்துமே சபிக்கப்பட்டதுதான். ஆண்டவருடைய விருப்பத்துக்கு இல்லாத எல்லா பொருட்களுமே சபிக்கப்பட்டதுதான். தேவன் சொல்லப்படுகிற கட்டளைக்கு மீறின எல்லாமே சபிக்கப்பட்டது. சபிக்கப்பட்டது ஒன்றும் உன் கையிலும் உன் வீட்டிலும் இருக்கவே கூடாது.
அப்படி சபிக்கப்பட்டது என் கரங்களிலே இருக்கும் என்றால், அப்படி சபிக்கப்பட்டது என் வீட்டிலே மறைத்து வைத்திருப்பேன் என்றால், என் பீரோல, என் செல்ஃப்ல, இல்ல பூமிக்கு அடியில ஏதாகிலும் நான் தேவனுக்கு பிரியமில்லாத சபிக்கப்பட்ட காரியங்களை நான் வைத்திருப்பேன் என்றால் உன்னால ஒரு நாள் கூட விருத்தி அடையவே முடியாது. சபிக்கப்பட்ட காரியம் கயிறாக இருக்கலாம், சபிக்கப்பட்ட காரியம் பிசாசின் ரூபமாய் இருக்கலாம், சபிக்கப்பட்ட காரியங்கள் எதுவாக இருக்கலாம். ஏன் விருத்தி அடையவில்லை என்று நீ யோசித்துப்பார். இதை வைத்தால் நன்மை என்று சொன்னார்கள், ஆகையினாலே நான் வைத்திருக்கிறேன். இதை வைத்தால் எனக்கு நன்மை பிறக்கும் என்று சொன்னார்கள், ஆகையினாலே நான் இதை ஆரம்பத்தில் வைத்தேன், இன்னும் அதே இடத்துல இருக்கிறது. இதை வைத்தால் நல்லா இருக்கும் வீடுன்னு சொன்னாங்க, அதனால நான் வைத்தேன், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. அல்லேலூயா. அவர்கள் தான் வைத்தார்கள், இவர்கள் தான் வைத்தார்கள் என்று நாம் சாக்கு போக்கு சொல்லலாம். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, சபிக்கப்பட்டது உன்னிடத்துல இருந்தால் உன்னால விருத்தி அடையவே முடியாது. இன்றே என் தேவன் எச்சரிப்பாய் சொல்லுகிறார், கர்த்தருடைய செவிக்கு நீ செவி கொடுத்து சபிக்கப்பட்ட காரியங்களை எடுத்து தூர வீசிப்படுவாய் என்றால் கர்த்தர் உன் வீட்டையும் உன்னுடைய குடும்பத்தையும் தேவன் விருத்தி அடைய கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? சபிக்கப்பட்ட ஒன்றும். அல்லேலூயா. ஆகினால்தான் வேதத்திலே இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். யோசுவாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீட்டானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
துரோகம் பண்ணினார்கள். எப்படியெனில், யூதா கோத்திரத்து சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான்.
எப்படி எனில் யூதா கோத்திரத்தில் பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான்.
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல்
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம், கர்த்தருடைய கோபம்.
கர்த்தருடைய மூண்டது மூண்டது.
அல்லேலூயா. சபிக்கப்பட்ட சிலரை, சபிக்கப்பட்ட சில காரியங்களை, சபிக்கப்பட்ட சின்ன பொருளை எடுத்ததனாலே தேவ கோபம் அவன் மேல் இறங்கினது, இஸ்ரவேல் புத்திரன் மேலே இறங்கினது. இன்றும் தேவன் சொல்லுகிறார், இன்று உன் வீடு நல்லா இருப்பதற்காக செய்யப்பட்ட தேவ கட்டளைக்கு மீற மீறி எதையாகிலும் சபிக்கப்பட்ட காரியங்கள் பூமியிலேயோ இல்ல வீடுகளிலேயோ உன் கரங்களிலோ உன் இடுப்புகளிலோ உன் கழுத்துகளிலேயோ உன் கால்களிலோ இருக்கும் என்றால் தேவ கோபத்துக்கு ஆளாகிறதுக்கு முன்பாக அதை எடுத்து தூர வீசு. கர்த்தர் உன்னை விருத்தி அடைய கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. அது இருக்கிற வரைக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அது இருக்கிற வரைக்கும் நீ உன்னால விருத்தி அடைய முடியாது. ஈக்கானா ஷபா.
ரீதனா ஷதுர்யாங்க பாபா பாபா. இயேசுவின் நாமத்தினாலே விருத்தி அடையாததுக்கு காரணம், விருத்தி அடையாததுக்கு காரணம் சபிக்கப்பட்ட சிலதை இயேசுவின் நாமத்தினாலே நான் எடுத்திருக்கிறேன். சபிக்கப்பட்ட காரியங்களை, கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை கையில் எடுத்திருக்கிறேன்.